வீட்டுக்கு போயிட்டு இவ எங்கே போயிருக்கா? ம், ஃபோனும் பண்ணல, எங்கே போயிருப்பா?
என்னடா இன்னைக்கு நேரமா வந்துட்டியா? டீ குடிச்சிட்டே வச்சு தரட்டுமா?
டீ எல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். நீ எங்கே போன முதல்ல? வீட்டையும் பூட்டு போயிருக்கேன், எனக்கு ஃபோனும் பண்ணவே இல்லை.
ஆமாம், நானும் உங்ககிட்ட நிறைய டைம் வேலைக்கு போகிறேன்னு கேட்டேன். நீ எதுவும் பதில் சொல்கிற மாதிரி தெரில. அதான் நானே இன்னைக்கு கிளம்பி வேலைக்கு போயிட்டேன்.
என்னது, வேலைக்கு போனியா? என்னை அசிங்கப்படுத்த முடிவே பண்ணிட்டியா? நான் உன்னை பாட்ட சொல்லிட்டேன், நீ வேலைக்கு போன எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு. அதே மாதிரி வேலைக்கு போன என்னடி அர்த்தம்?
வேலைக்கு போகிறதுல என்ன நவி அசிங்கமாக இருக்குது? இங்கே பாரு, நீ நானும் சேர்ந்து சம்பாரிச்சோம்னா நம்ம குடும்பத்துக்கு தான் நல்லது. இன்னும் ஒரு வருஷமா 2 வருஷமா நமக்குன்னு ஒரு குழந்தை வந்துடும். அதுக்கு யார் சேவிங்ஸ் வைப்பா? அதனால தான் நான் வேலைக்கு போனேன்.
ஏய், இப்போ நீ சம்பாதிச்சு என்ன கிளிக்க போற? கோட்டையை கட்ட போற?
ஏன் நவி, நீ சம்பாரிச்சு எத்தனை கோட்டை கட்டியிருக்க? இங்கே யாரும் கோட்டை கட்டிடுவோங்கிறதுக்காக தான் சம்பாதிக்க கிடையாது, சரியா? என்னைக்காவது ஒரு நாள் கடன் இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட மாட்டோமாங்கிறதுக்கு தான் எல்லாரும் வேலைக்கு போகிறது. இனிமே நீ சொன்னாலும் சொன்னா நான் வேலைக்கு போதான் போகிறேன். அது ஏன் இஷ்டம். உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க.
ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க.
தம்பி, இன்னும் அந்த வண்டி டியூ கட்டாமல் இருக்கீங்க, எப்போ கட்டலான்னு இருக்கீங்க? மாதம் மாதம் உங்களுக்கு இதே வேலையாக போச்சு தம்பி.
அண்ணா கட்டுறேன், ஒரு 2 ஒரு 3 நாள் கட்டி விட்றேண்ணா.
இன்னொரு வாட்டி இந்த மாதிரி லேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் வண்டி தூக்கிட்டு போயிடும் பார்த்துக்குங்க.
சரி ஓகேண்ணா, கட்டிடுறேன் கட்டிடுறேன்.
வேலைக்கு போகிறதுல என்ன நவி அசிங்கமாக இருக்குது? இங்கே பாரு, நீ நானும் சேர்ந்து சம்பாரிச்சோம்னா நம்ம குடும்பத்துக்கு தான் நல்லது. இன்னும் ஒரு வருஷமா 2 வருஷமா நமக்குன்னு ஒரு குழந்தை வந்துடும். அதுக்கு யார் சேவிங்ஸ் வைப்பா? அதனால தான் நான் வேலைக்கு போனேன்.